Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, சேமியா வந்து லெமன் வச்சு எப்படி ரெடி பண்ணுறான்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் தண்ணி தேவையான அளவு வச்சு உப்பு வந்து லைட்டாக ஆட் பண்ணிக்கிறோம். ஆயில் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து தண்ணி கொதிக்கிற வரையும் வெயிட் பண்ணி, தண்ணி கொதிஞ்சோன்னா வந்து அது கூட சேமியாவை ஆட் பண்ணி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் அணில் சேமியா தான் யூஸ் பண்ணுறேன். பாருங்கள், இந்த மாதிரி வேக வச்சு தண்ணியை வடிகட்டி ஆற விட்டு வச்சுருக்கேன். ஒரு கடாயில் ஆயில் விட்டு கடுகு உளுந்து பருப்பு போட்டு, கடலைப்பருப்பு போட்டு, மிளகாய் போட்டு, கருவேப்பிலை போட்டு நான் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் லெமன் எடுத்து வச்சுருக்கேன். அதை புழிஞ்சு நம்ம வந்து அதோட மிக்ஸ் பண்ணிவிட்டு சேமியா வந்து வேக வச்சு ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இது அந்த லெமன் மிக்ஸோட மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா அதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். அந்த லெமன் வந்து இந்த சேமியாவில் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். நம்ம சேமியா வந்து ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்குறத விட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மேலே மல்லி இலைகளை தூவினோம்னா சுவையான மணமான சேமியா வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.